Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு தரம், பொது அறிவு பட்டப்படிப்பு தரம் மாதிரி வினா விடைகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழ் மொழி தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு தரம் மாதிரி கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஃபஸ்ட்டு பொக்கிஷம் ஆன்சர் வந்து செல்வம். ஜாஸ்தி ஆன்சர் வந்து மிகுதி. விஸ்தாரம் ஆன்சர் வந்து பெரும் பரப்பு. சிங்காரம் ஆன்சர் வந்து அழகு. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? ஆன்சர் வந்து மறை விடை. விடை வகையை தேர்ந்தெடு. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல் இனமொழி விடை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. பொருத்தமானதை தேர்ந்தெடு. ஜேர்னலிசம் ஆன்சர் வந்து இதழியல். பொருத்தமானதை தேர்ந்தெடு. மீடியா அப்படின்னா ஊடகம். ஓமை தொடர்கள் உணர்த்தும் பொருட்களை பொறுத்துக. குன்றிலிட்ட விளக்கு போல ஆன்சர் வந்து பரவிய புகழ். வேலியே பயிரை மேய்ந்தது போல ஆன்சர் வந்து கடமை தவறுதல். உடலும் உயிரும் போல ஆன்சர் வந்து மனம் ஒன்றிய துணை. கிணற்று தவளை போல ஆன்சர் வந்து அறியாமை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து அகமது நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. குறளின் பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா அப்படிங்கிறது தான் சரியான சொற்றொடர். நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஃபஸ்ட்டு அழகு, அழகு, அன்பு, ஆக்கம், ஆற்றல். இதான் வந்து சரியான அகர வரிசைப்படி அமைந்த சொற்கள். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. வேர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா கான் அப்படிங்கிறது வேர்ச்சொல். வினைமுற்று பார்த்திங்கன்னா கண்டேன் அப்படிங்கிறது வினைமுற்று. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். சரியான இணையை தேர்க. வேர்ச்சொல் நட, வினைமுற்று நடக்கிறது. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வந்து வீழ்ந்த, வினைமுற்று வந்து வீழ்ந்தனல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. சரியான இணையை தேர்க. வாலண்டியர் ஆன்சர் வந்து தன்னார்வலர். கலை சொல் அறிதல் பொறுத்துக பார்க்கலாம். கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். மிஸ்ஸில் ஆன்சர் வந்து ஏவுகணை. காம்பினேஷன் ஆன்சர் வந்து புணர்ச்சி. ட்ரெஷரி ஆன்சர் வந்து கருவூலம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. பிற மொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து சண்டு.
சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் பார்க்கலாம். ஆன்சர் வந்து சுறுசுறுப்பு. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா மறைந்த. அணுகு என்பதனோட எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா விலகு. தோரண மேடை அப்படின்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பார்த்திங்கன்னா தோரணம் கூட்டல் மேடை. நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பத்தியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிபன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். இது தரைத்தளத்தோடு 8 அடுக்குகளை கொண்டது. இதனோட பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர் ஆகும். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் பார்த்திங்கன்னா நூலகம் அப்படின்னு சொல்கிறோம். கிராமங்களில் இயங்கக்கூடிய நூலகம் பார்த்திங்கன்னா ஊர்ப்புற நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய பரப்பளவு எவ்வளவு பார்த்திங்கன்னா 8 ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவினுடைய இரண்டாவது பெரிய நூலகம் அப்படின்னு சொல்லலாம். நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது பார்த்திங்கன்னா நூல் கூட்டல் அகம். நெக்ஸ்ட்டு சரியானவற்றை எழுதுக பார்க்கலாம். கூற்று: இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த திவான் இந்திய தேசிய இராணுவத்தினுடைய இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம் பார்த்திங்கன்னா இந்திய தேசிய இராணுவத்துக்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள். ஆன்சர் வந்து கூற்று சரி, காரணம் சரி. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. அவள் அல்லல். ஒருமை பன்மை பிழை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பார்க்கலாம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சொல் வந்து கமுகு, பொருள் வந்து பார்த்திங்கன்னா பாக்கு. அடுத்து பிழை திருத்துதல் பார்க்கலாம். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு நகரம் அப்படிங்கிறது சரியான பதில். பிழை திருத்துதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஓர் ஊர் அப்படிங்கிறது சரியான விடை. சரியான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு அப்படிங்கிறது சரியான தொடர் அமைப்பு. நெக்ஸ்ட்டு பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து அகவற்பா. வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஊர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர் வந்து பரணர். ஐம்பெரும் காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். கார்காலத்தை பெரும் பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. ஆன்சர் வந்து முல்லை. கரப்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக. துன்பம் தராத நல்லார். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. சரியான இணையை தேர்க. கல் அப்படின்னா படி, கால் அப்படிங்கிறது உடல் உறுப்பு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விதி அப்படிங்கிறது சட்டம், வீதி அப்படிங்கிறது தெரு. குறள் நெறில் குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. நான் டேஷ் படிப்பேன், பாடம் படிப்பேன், நான் டேஷ் பிடிப்பேன். ஆன்சர் வந்து படம் பிடிப்பேன். வேங்கை என்பதனோட இருபொருள் தருக. வேங்கை அப்படிங்கிறது வந்து மரம் சொல்லலாம், புவி, புலி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன். டேஷ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ராமானுஜர். சரியான இணைப்பு சொல் கொண்டு நிரப்புக பார்க்கலாம். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் அப்படின்றதான் சரியான இணைப்பு சொல். நல்ல அறிவும் பண்பும் உடையவருக்கு பணம் பணியாள். டேஷ் இவை இல்லாதவருக்கோ மோசமான எஜமான். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அறிவும் பண்பும் உடையவருக்கு பணம் பணியாள், ஆனால் இவை இல்லாதவருக்கோ மோசமான எஜமான். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. தொகை சொற்கள் டேஷ் வகைப்படும். ஆன்சர் வந்து தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறது தான் சரியான வினாச்சொல். நெக்ஸ்ட்டு, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. காசி நகரத்தினுடைய பெருமையை கூறும் நூல் வந்து எது? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா எது அப்படிங்கிறது தான் சரியான வினாச்சொல். இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இருக்கிறது அப்படிங்கிறது தான் இருக்கு என்பதனோட பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. எல்லாரும் வேகமாக எங்கே போகிறாங்க? எல்லோரும் வேகமாக எங்கு போகிறார்கள் அப்படிங்கிறது தான் அதனோட எழுத்து வழக்கு. நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது அப்படிங்கிறது தான் சரியானது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.